மந்திரம் சொன்னேன் வந்துவிடு, சம்மதம் எங்கே தந்துவிடு. புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருள் சொல்வாய் என் செந்தேனே. புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருள் சொல்வாய் நீ செந்தேனே. பாதம் பார்த்து வேதம் சொல்ல ஆற்றங்கரைக்கு வந்தேனே. மந்திரம் சொன்னேன் வந்துவிடு, சம்மதம் எங்கே தந்துவிடு. கண்மணி உனக்கொன்னு தெரியுமா, அந்த இடுப்பில் இருக்குது என் மனசு. என் மனம் உனக்கென்ன புரியுமா, தண்ணி குடத்தில் துடிக்குது ஏன் உசுறு. நீ குளித்தால் நதியில் மனமிருக்கும், நீ ரசித்தால் கவியின் குணமிருக்கும். வந்துவிட்டேன் மெல்ல மெல்ல, தந்துவிட்டேன் என்ன சொல்ல. பாவம் அல்ல வேதங்கள் தடை அல்ல. மந்திரம் சொன்னேன் வந்துவிடு, சம்மதம் எங்கே தந்துவிடு. பொருத்தம் நமக்குள் இல்லை என்று நீ நினைத்ததுண்டோ நெஞ்சுக்குள்ளே. தாமிரபரணி ஆத்து தண்ணி அது ஜாதி பேதம் பார்ப்பதில்லே. நீ நினைத்தால் திருநீர் அணிந்திருப்பேன், நீ தடுத்தால் கோயில் மறந்திருப்பேன். தொட்டதெல்லாம் வெற்றியடி, வெற்றி கண்டால் அள்ளிக்கொடி கட்டிப்பிடி. காதல் வேதம் கற்பிக்கவா, காதில் வந்து ஒப்பிக்கவா. காதல் என்னை அழைக்குது, எங்கள் வேதம் என்னை தடுக்குது. காதல் பெரிதா வேதம் பெரிதா, காதல் தானே ஜெயித்தது. மந்திரம் சொன்னேன் வந்துவிடு, சம்மதம் எங்கே தந்துவிடு.
மந்திரம் சொன்னேன் வந்துவிட்டான், சம்மதம் எல்லாம் தந்துவிட்டான். கால நேரம் பாராமல் பிறர் கண்கள் ஏதும் காணாமல், கால நேரம் பாராமல் பிறர் கண்கள் ஏதும் காணாமல், ஆற்று மண்ணில் பேரை எழுதி அழகு பார்ப்போம் அன்பேவா, அழகு பார்ப்போம் அன்பேவா, அழகு பார்ப்போம் அன்பேவா. What a waiting, what a waiting, lovely birds tell my darling. You are watching, you are watching, love is but a game of waiting. காத்திருந்தேன் காத்திருந்தேன் காதல் மனம் நோகும் வரை, பார்த்திருந்தாய் பார்த்திருந்தாய் பச்சை கிளி சாட்சி சொல்லு. நாத்து வச்சு காத்திருந்தா நெல்லு கூட விளைஞ்சிருக்கும், காக்க வச்சு கன்னி வந்தா காதல் உண்டா கேட்டு சொல்லு.